அனைவருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, உண்மையிலேயே இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஏ டு இசட் எல்லாத்தையும் கிளியரா அந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை திரியோதசி திதியில ரோகிணி நட்சத்திரத்துல சுப யோகத்துல கௌளவ கரணத்துல தமிழ் மாதப்படி பதினேழாம் தேதி, அதாவது மார்கழி பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்க இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா குரு பெயர்ச்சி. குரு வந்து பார்த்தோன்னா பதினோரு வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாக போறாரு. எனவே இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த குரு பெயர்ச்சியில பதினோரு வருஷம் கழிச்சு இந்த குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்துடைய பிளானட்டரி பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வருஷத்தோட ஆரம்பத்துல மிதுனத்துல குரு வக்ரத்துல இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் ஒன்பதுல வந்து வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவாரு. அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல வந்து உச்சமாயிடுவாரு. அடுத்தது சிம்மத்துல கேது, கும்பத்துல ராகு. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் அஞ்சுல ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் அஞ்சுல வந்து பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவாங்க. அடுத்தது சனி. சனி மீன ராசியில இருக்காரு. சனி வந்து எந்த சேஞ்சஸும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் பண்ணல. சனி மீனத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறாரு, அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்றாரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. அது ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. சோ அதையும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். சோ இதுதான் இந்த வருடத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு பொதுவா நம்ம குளோபல் லெவல்ல நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேஷன் ஆயிருக்கு. எந்த சுபகிரகத்துடைய பார்வையிலையும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குளோபல் லெவல்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் வந்து இந்த ராகு கேது அப்படிங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுது. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து குளோபல் லெவல்ல ஒரு ஜென்ரலா நம்ம பார்த்திருக்கோம். பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்க ஸ்தானத்தின் அடிப்படையில இந்த பலன் நம்ம பார்த்திருக்கோம். இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கவனமா இருக்கணும், எதுல நம்ம நிறைய எஃபோர்ட் போடலாம் அப்படிங்கிறத கிளாரிட்டியா இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும்.
இப்போது இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒரு மாதிரி ஆசிலேஷனான ஒரு ஏற்றத்தை கொடுத்துச்சு. ஒரு ஸ்டெடியான மாற்றம் அப்படிங்கிறது இல்லை. ஒரு மாதிரி குழப்பத்தோட வருத்தத்தோட எது பண்ணாலும் ஒரு மாதிரி போராட்ட அமைப்போட செய்ய வேண்டிய சூழ்நிலைகளுக்குள்ளேயே நம்ம மாட்டிக்கிட்டு இருந்தோம். மனசுக்கு பிடிச்சதை பிடிச்ச மாதிரி செய்ய முடியல, ஆசைகள் பெரிய அளவுல நிறைவேறல. இப்படிதான் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் போனுச்சு. குறிப்பா பார்த்தோம்னாக்கா காதல் உறவு, பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயம், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம், நம்முடைய புத்தி தெளிவில்லாத ஒரு அமைப்பு, அதே போல வந்து பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி வருத்தத்தையும் பிரச்சனைகளையும் மாத்தி மாத்தி நமக்கு கொடுத்துச்சு. ஆனா ஆறுல இருந்த சனி பகவான் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான மனநிலையும் சேர்த்தே கொடுத்தாரு. என்னாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை டிஃபால்ட்டா கொடுத்துட்டாரு ஆறுல இருக்கக்கூடிய சனி பகவான். இருந்தாலும் ஐந்தாம் பாவகம் சார்ந்த விஷயம், நான்காம் பாவகம் சார்ந்த விஷயம், அதாவது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம் வீடு, நம்முடைய தேக ஆரோக்கியம், சுகநலன் சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஓரளவுக்கு ஃபேவர் பண்ணாத இருந்தாலும் வந்து குரு நமக்கு விசேஷ ஆதிபத்தியம் இல்லாத ஒரு கிரகம். அதாவது மூணு ஆறுக்கு அதிபதியா வந்தாரு. தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயம், இதுல ஒரு மாதிரியான குறை அமைப்புகளை மாத்தி கொடுத்திருப்பாரு. மேலும் லாபத்துல இருக்கக்கூடிய கேது நமக்கு ஒரு வகையில நமக்கு நல்ல ஃபேவர் பண்ணுச்சு. நமக்கு ஏற்படக்கூடிய தலைவலிகளை எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான பொருளாதார அமைப்பை பதினொன்னுல இருந்த கேது கொடுத்தாரு. அதை நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கலாம். புதிய மனிதர்களால ஓரளவுக்கு ஆதாயம், புதிய மனிதர்களால ஓரளவுக்கு ஒரு உதவியான ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு மேலோட்டமா கிடைச்சது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நமக்கு ரொம்ப சோதனையான வருஷம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ரொம்ப சாதகமான வருஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஆசிலேஷனா அப்படியே கலவையா அப்படியே எடுத்துட்டு போனுச்சு. இருந்தாலும் வந்து பாதிப்புகள் கொஞ்சம் நமக்கு ஓரளவுக்கு லிமிட்டாவே இருந்துச்சு. எல்லாத்தையும் நம்மளே நாம சமாளிச்சு நகர்த்திட்டோம். அந்த அளவுக்கு ஒரு மனோ தைரியம் நம்ம கிட்ட இருந்துச்சு. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்ம நினைச்சதை நினைச்ச மாதிரி நகர்த்த முடியுமா, அதுக்கு பாசிட்டிவா இருக்கா? பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குரு வந்து பதினோரு வருடம் கழித்து இப்போ வந்து கடகத்துல வந்து உச்சமாக போறாரு. குரு வந்து பத்தாம் இடத்துல வந்து உச்சமாகிறது ஒரு வகையில சிறப்பு. அதாவது ஆறாம் அதிபதி பத்துக்கு வரும்போது நல்ல வேலையை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலையை கொடுத்துருவாரு, உத்தியோகத்துல ப்ரமோஷனை கொடுத்துருவாரு, உத்தியோகத்துல நல்ல ஏற்றத்தை கொடுத்துருவாரு. ஆனா நீங்க ஒரு பிசினஸ் மேனா இருக்கீங்கன்னா பிசினஸ்ல ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணும், தொழில் சார்ந்த விஷயங்கள ஒரு தெளிவான அமைப்பை கொடுக்கும். இருந்தாலும் இயற்கை சுபர் தன்னுடைய வேலையை சிறப்பா செய்வாரு. இடமாறி புகழடைய வைப்பாரு. ஒரு இடமாற்றத்தை கொடுத்து தொழில ஒரு வெற்றி, ஒரு இடமாற்றத்தை கொடுத்து உத்தியோகத்துல ஒரு சிறந்த ஒரு நிலை, சிறந்த ஒரு வெற்றி, உத்தியோகத்துல ஒரு அங்கீகாரம், இதெல்லாம் சிறப்பா கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த வருஷத்துல லாபத்துல இருக்கிற கேது வந்து இந்த வருஷத்துல பெருசா எதுவும் சேஞ்சஸ் பண்ணல. டிசம்பர் அஞ்சு வருஷத்தோட கடைசியில தான் ராகு கேது டிரான்சிட் அப்படிங்கிறது இருக்கு. எனவே major of the time period Ketu நமக்கு ரொம்ப சாதகமா பதினோராம் இடத்துல இருக்காரு. ஐந்துல இருக்கிற ராகு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். ஐந்துல இருக்கக்கூடிய ராகு வந்து பார்த்தோன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். அது மட்டும்தான் இந்த வருஷத்துல கொஞ்சம் மைனஸா இருக்கு. ஆறுல இருக்கிற சனி எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு மனோ வலிமையை கொடுத்துருவாரு. அதே போல ஆறாம் இடம் சுபத்துவம் ஆகுது. குருவுடைய பார்வையில, உச்ச குருவுடைய பார்வையில ஆறாம் இடம் வந்துடுது. அது வந்து நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் தான்.
ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கெரியர் நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணோம்னாக்கா நல்ல வேலையை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிரும். உத்தியோகத்துல இருந்த சுமையான அமைப்பு, கவலையான அமைப்பு, குழப்பமான அமைப்பு குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்கன்னா, ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்குறீங்கன்னா அது கிடைச்சிரும். அது குறிப்பா ஜூன் ஒண்ணுக்கு பிறகு கிடைக்க அதிகபட்சமா வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வருஷத்துல ஒரு சேஞ்சஸ் உத்தியோகம் சார்ந்த வகையில இருக்கும். அதே போல ஒரு சிலருக்கு இடமாற்றம் உத்தியோகத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நாளா நீங்க வந்து ஒரு உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா ஜூன் ஒண்ணுக்கு பிறகு அந்த முயற்சியை தொடரலாம். ஜூன் ஒண்ணுக்கு பிறகு உத்தியோகத்தை நீங்க சேஞ்ச் பண்ணலாம். அதுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. அடுத்த தொழில்னு நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணும்போது தொழில்ல ஒரு மாதிரி சுமை அமைப்பு இருக்கும். அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் போய் பண்ணிடாதீங்க. தொழில்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றது, பிசினஸ் என்ன நான் எலாபரேட் பண்றேன், என்ன பிரம்மாண்டமா மாத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹை ரிஸ்க் எடுக்கிறது, இதெல்லாம் இல்லாம கொஞ்சம் பாத்துக்கோங்க. இந்த வருஷத்துல பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஃபேவரான ஒரு வருஷமா தெரியல. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. சப்ஜெக்ட்டும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நல்ல யோக தசை நடக்குது, பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். பட் கோச்சார நிலையை பொறுத்த வரைக்கும் பிசினஸுக்கு இது அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. பிசினஸ்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆனா நீங்க ஒரு வேலை, ஒரு உத்தியோகம் இப்படி போறீங்கனாக்கா, இந்த ஜேனர்ல இருக்கீங்கனாக்கா இது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துரும். அதே போல பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல ஓரளவுக்கு ஸ்டேபிளா கையில வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். பெருசா வருமானம் அப்படிங்கிறது பாதிக்கப்படல. தன லாபம் சிறப்பா இருக்கு. பனிரெண்டுல சனி பார்வை இருக்கிறதுனால தொடர் விரைய செலவு இருக்கும். அதுல மாற்றுக்கிறதே இல்லை. கையில வர பணம் தொடர்ச்சியா செலவாயிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் சார்ந்த சிந்தனை, கடன் பிரச்சனை இருக்கலாம். கடன்லயே பணம் சம்பாதிக்கிற பணம்லாம் கடனுக்கே போகுது அப்படின்னு கொஞ்சம் கவலையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஆறுல இருக்கிற சனி பகவான் கடனை அளிப்பார். ஆல்ரெடி நீங்க கடன் பிரச்சனையில இருக்கீங்க, பொருளாதார சிரமத்துல இருக்கீங்கன்னா அதுல இருந்து வெளியாகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ஆறுல இருக்கிற சனி பகவான் ஏற்படுத்துவாரு. தொடர்ச்சியா செலவை கொடுத்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை குறைச்சு விட்டுருவார். எனவே கையில பணப்புழக்கம் சிறப்பா இருக்கும், செலவும் கூடவே இருக்கும். ஆனா அந்த செலவுல ஒரு நியாயம், ஒரு ஆதாயம், ஒரு நிறைவு அப்படிங்கிறது கூடவே சேர்த்து இருக்கும். ஆறுல இருக்கிற சனி கடன் சுமை ஏதாச்சும் இருக்குன்னா அதெல்லாம் குறைச்சு விட்டுரும். தேக ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு ஒரு நிவர்த்தி கொடுத்துரும். தேக ஆரோக்கியத்துல இருக்கிற குழப்பங்கள், பிரச்சனைகளுக்கான ஒரு தெளிவு அப்படிங்கிறது இந்த வருஷத்துல கிடைச்சிரும். சோ அதை நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஏழாம் இடம் பெருசா பாதிக்கப்படல. குரு வந்து உச்சமாகிறார் இந்த வருஷத்துல. எனவே ஜூன் ஒண்ணுக்கு பிறகு நிறைய பேருக்கு திருமண முயற்சிகள்ல சுப செய்தி கிடைச்சிரும். திருமண முயற்சிகளை தாராளமா செய்யலாம். திருமண முயற்சிகள் இருந்த தடை அமைப்பு, தாமத அமைப்பு எல்லாம் விலகக்கூடிய ஒரு வருடம் தான். திருமண முயற்சி சார்ந்த வகையில எந்த குழப்பமும் இல்லை. அதே போல திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல திருமண வாழ்க்கையிலும் பெருசா பிரச்சனைகள் இல்லை. வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் பரிபூர்ணமா உண்டு. வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டு. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன வாக்குவாதங்கள் மேலோட்டமா வந்துட்டு போகும். பட் அது வந்து உங்களுக்கு பெருசா பாதிப்பை கொடுக்காது. எனவே திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதுவும் டிமெரிட்ல இல்ல. வாழ்க்கை துணையால ஓரளவுக்கு ஆதாயம், வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட், பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் சிறப்பான முறையில உண்டு. அடுத்தது நண்பர்களால ஆதாயம் உண்டு. நண்பர்களால ஏற்பட்ட மன உளைச்சல், பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். நட்பு வட்டாரத்தால ஏதோ ஒரு விதத்துல ஒரு சின்ன ஆதாயம் வச்சு இந்த வருஷத்துல கிடைக்கும். சோ அது நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம்.
அடுத்து இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு வருடம். பிள்ளைகள் சம்பந்தமான கவலைகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு வருடம். பிள்ளைகளை பத்தி அதிகமான கவலை உணர்வு இந்த வருஷத்துல வந்துடும். எனவே பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய உறவு நிலை சம்பந்தமான விஷயம், பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய இந்த உறவு நிலையில ஒரு மாதிரி முரண்பாடான அமைப்பு உருவாக வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகாத அமைப்பு உருவாகலாம். எனவே பிள்ளைகளை இந்த வருஷத்துல கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது சிறப்பு. அடுத்தது புத்தியில ஒரு மாதிரி கலக்கம் தொடர்ச்சியா இருந்துட்டே இருக்கும். ஏன்னா ஐந்துல இருக்கிற ராகு குறிப்பா ஜூன் மாசத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தோம்னா புத்தி தெளிவு இல்லாத ஒரு மனநிலை இருக்கும். எதை நினைச்சாலும் ஒரு மாதிரி கலக்கமாவே இருக்கு. மனசுல ஒரு திருப்தி இல்ல, ஒரு மகிழ்ச்சி இல்ல, ஒரு நிம்மதி இல்ல. எல்லாமே இருக்கு என்கிட்ட, பட் ஏதோ ஒரு சம்திங் is missing அப்படிங்கிற மாதிரி ஒரு மன மகிழ்ச்சி, மன நிம்மதி இல்லைங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை ஐந்துல இருக்கிற ராகு கொடுக்கும். எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அவசர முடிவு, அவசர மாற்றம், ஓவரா கோவப்படுறது, ஓவரா உணர்ச்சி வசப்படுறது, இதுல எல்லாம் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நல்லா மைண்டை பீஸா வச்சுக்கோங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு இந்த வருஷத்துல இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ரெமடி. கோவில் குளங்களுக்கு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வெளியிடங்களுக்கு அதிகமா போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரே இடத்துல முடங்கி இல்லாம வெளியிடங்களுக்கு பயணப்படுங்க. குறிப்பா கோவில் குளங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்க. சோ அதுவே ஒரு பெஸ்டான ஒரு ஆப்ஷன் தான். மைண்டை காமா வச்சுக்கிறதுக்கு மெடிடேஷன் காலையில எந்திரிச்சு பண்ணிடுங்க. சோ இதுதான் வந்து இந்த வருஷத்துல உங்களுடைய மன மகிழ்ச்சியை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரே வழி. மற்றபடி ஐந்துல இருக்கிற ராகு ஒரு மாதிரி சோதனையை கொடுப்பாரு. மனசுல ஒரு மாதிரி தாக்கத்தையும் ஏக்கத்தையும் கவலையும் மாத்தி மாத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஒரு மாதிரி வில்லங்க அமைப்புகள் வந்து நீங்க வாய்ப்பு உண்டு. எனவே பூர்வீகம் பூர்வீக சொத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அக்கம் பக்கத்துல இருக்கவங்க அங்காளி பங்காளியோட ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிபியூட் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து குலதெய்வ வழிபாடு தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய பேருக்கு அது தடைப்பட்டிருக்கலாம். இந்த வருஷத்துலயும் தடைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனவே குலதெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷத்துல கடுமையான தடையை காமிக்குது. ஏன்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஐந்துல தான் ராகு இருப்பாரு. குருவும் வந்து நமக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. எனவே குரு பார்வையும் ராகு மேல இருக்காரு. எனவே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குலதெய்வ வழிபாட்டுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுல தடை தாமதம் உருவாக வாய்ப்பு உண்டு. அடுத்து காதல் உறவை நம்ம அனலைஸ் பண்ணும்போது காதல் உறவால மன உளைச்சல் தான் அதிகமா இருக்கும். பெருசா நிம்மதி இருக்காது. காதல் உறவு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு இருக்கும். இது நடக்குமா நடக்காதா, காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற மாதிரியான குழப்ப அமைப்பை கடுமையா கொடுத்துரும். காதல் உறவுல இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு வருஷம் தான். அவசர முடிவுகள், அவசர மாற்றங்கள் எதுவும் இல்லாம கொஞ்சம் நிதானமா செயல்படுறது சிறப்பு. இந்த வருஷத்துல காதல் உறவால ஒரு மாதிரி சோதனை அமைப்புகள் வந்து நீங்க வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து குழந்தை பாக்கியம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது குழந்தை பாக்கியத்துல மே மாதத்துக்குள்ள சுப செய்திகள் மேக்சிமம் நிறைய பேருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு மே மாசத்துக்குள்ள சுப செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மே மாசத்துக்கு பிறகு நிறைய தடை அமைப்புகளை காமிக்குது. அதனால நீங்க குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஜனவரில இருந்தே ஸ்டார்ட் பண்ணி மே மாசத்துக்குள்ள ஒரு சுப செய்தியை பெற்றுக்கொள்றதுக்கான முயற்சிகளை செய்யறது சிறப்பு. அடுத்து பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுப மாற்றம் ஏதாச்சும் பண்ண ஆசைப்படுறீங்கன்னா இந்த வருஷத்துல கொஞ்சம் குழப்ப அமைப்புகளை அதிகமா காமிக்குது. நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது, இப்படி ஒரு மாதிரி குழப்ப அமைப்பை கடுமையா கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. அடுத்தது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆறுல இருக்கிற சனி பகவான் தேக ஆரோக்கியத்துல ஒரு மாதிரி ஆசிலேஷனான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா நான்காம் அதிபதி ஆறுல போய் மறைகிறாரு. எனவே சுகம் கெடக்கூடிய ஒரு அமைப்பு, தேக ஆரோக்கியத்துல ஒரு மாதிரி தடுமாற்றங்கள் இருக்கும். இருப்பினும் ஆறுல இருக்கிற சனி உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை காமிச்சு கொடுத்துருவார். அதுக்கான நிவர்த்தி எடுக்க வச்சிருவாரு. மருத்துவமனை அடிக்கடி சென்று அதுக்கான பரிசோதனைகளை செய்து அதுக்கான முழுமையான நிவர்த்தியை பெறுறதுக்கு இந்த வருஷம் ஃபேவரா இருக்கு. எனவே தேக ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கு, மருத்துவமனை அடிக்கடி போறமேன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷத்துல உங்க தேக ஆரோக்கியம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். பிரச்சனையை கொடுத்து அதுக்கான நிவர்த்தியை கொடுத்துருவாரு. அதனால கவலைப்படாம இருங்க. ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் இருக்குனாக்கா கவலைப்பட வேணாம். அதுக்கான நிவர்த்தி இந்த வருஷத்துல கம்ப்ளீட்டா கிடைச்சிரும். அடுத்து கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளில வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். கடன் எல்லாம் கம்ப்ளீட்டா கட்டி முடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகபட்சமா இந்த வருஷத்துல கிடைச்சிடும். அதே போல இந்த வருஷத்துல மேலும் குடுத்தல் வாங்கல், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், தாய் வழி உறவுகள் சார்ந்த விஷயம், தாயாருடைய தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல தொடர் விரைய செலவுகள் வந்து நீங்களாம். இதுல ஏதாச்சும் குழப்ப அமைப்புகள், வில்லங்க அமைப்புகள் வந்துட்டு போகலாம். அதே போல நீங்க வந்து பைக்ல அதிகமா பயணம் பண்றீங்க, டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் அதிகமா பயணம் பண்றீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. ஏன்னா அரசு வழியில ஏதாச்சும் அபதாரங்களுக்கு ஆளாகிறது வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அடுத்தது நம்ம பாக்குறது குருவோட மாற்றம் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு. குருவுடைய பார்வையெல்லாம் பார்த்தோம்னா ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்துது. நிறைய பேருக்கு இடமாற்றம் உருவாகும். சொந்த ஊரை விட்டு வெளியேறது, குறிப்பா வெளியூர் வெளி மாநிலம் செல்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இடமாற்றம் உருவாகும். இடமாற்றத்தால ஆதாயம் உண்டாகும். ஒரு வாட்டி இடமாற்றம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் வளர்ச்சியும் உருவாகும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கேது லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால தனலாபம் சிறப்பா இருக்கும். உடைய பொருளாதாரம் வந்து ஓரளவுக்கு ஸ்டேபிளா இருக்கும். உடைய ஆசைகள் எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரம் கையில இருக்கும். அதை நினைச்சதை செயல்படுத்த முடியும். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு இந்த வருஷத்தை அனலைஸ் பண்ணும்போது கல்வியில ஒரு மாதிரி தடை அமைப்பை காமிக்குது. நான்காம் இடத்து அதிபதி ஆறுல போய் மறைஞ்சிருக்காரு. இருந்தாலும் ஜூன் மாதம் வரைக்கும் பார்த்தோன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டடீஸ்ல கொஞ்சம் நிறைய எஃபோர்ட் போடுறது நல்லது. அலட்சியம் இல்லாம இருந்தாலே இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. எனவே ஸ்டடீஸ்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் அமர்றது ஒரு மாதிரி கவனச்சிதறல அதிகமா கொடுக்கும். எனவே கொஞ்சம் கவனம் செலுத்தி படிப்புல நம்ம ஈடுபடுறது ஒரு சிறப்பான மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். படிப்புல ஒரு மாதிரி தடை அமைப்பு, நினைச்சதை படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் ஒரு மாதிரி மாற்றி மாற்றி நமக்கு ஒரு மாதிரி ட்ரபிள் கொடுக்கும். அதே போல இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து ஸ்டடீஸ்க்காக வெளி மாநிலம், வெளி ஊரு இது போல பயணப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதுவும் வந்து நமக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. மற்றபடி இந்த வருஷத்துல ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் படிப்புல கவனம் செலுத்திக்கிறது நல்லது. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா ஜூன் மாதத்துக்கு பிறகு நான்காம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் குருவுடைய பார்வை வந்துடும். ஜூன் மாசத்துக்கு பிறகு கல்வி சம்பந்தமா இருக்கக்கூடிய குழப்ப அமைப்புகள்லாம் சரியாயிடும். ஆனா ஜூன் மாதம் வரைக்கும், குறிப்பா மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஸ்டடீஸ்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது சிறப்பு.
அடுத்த தேக ஆரோக்கியம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னாக்கா இந்த வருஷத்துல முதுகு வலி நிறைய பேருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடுப்பு, முதுகு இந்த பகுதிகளில் வலிகள், பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்களாம். வயிறு சம்பந்தமான உபாதைகள் ஏதாச்சும் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மேலும் இந்த வருஷத்துல இருதயம் சார்ந்த வகையில ஏதாச்சும் பாதிப்பு இருக்குன்னா உங்களுக்கு நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இருதயம் சார்ந்த வகையில ஏதாச்சும் பாதிப்புகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. மேலும் ஒரு சிலருக்கு கணுக்கால் பகுதிகளில் ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்களாம். ஸோ இந்த பகுதிகளில் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது சிறப்பு. இந்த பகுதிகளில் ஏதாச்சும் பாதிப்புகள், பிரச்சனைகள் வந்துட்டு போகலாம். அடுத்தது இல்லத்தரசிகளுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகமாக ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆல்ரெடி அப்படிதான் சார் இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல குரு பார்வை ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி மாற்றங்கள் பெண்கள் மூலமாக நடக்கும். ஸோ அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா வந்து குரு உச்சமாகி இரண்டாம் இடத்தை பார்த்துருவாரு. எனவே இல்லத்தரசிகள் மூலமா குடும்பத்துல மங்கள மாற்றம் உண்டாகும். இல்லத்தரசிகளுடைய ஆதரவு சிறப்பான முறையில இருக்கும். குடும்பத்தை இந்த வருஷத்துல சரியா வழி நடத்தி எடுத்துட்டு போவீங்க. குடும்பம் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய பிரஷரான அமைப்பெல்லாம் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் ஐந்தாம் இடம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுனால மன மகிழ்ச்சி குறைவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் வந்து மிஸ் ஆயிட்டே இருக்கு, ஒரு நிம்மதியே இருக்க முடியல, மைண்ட் ஏதோ கொஞ்சம் அப்செட்டாவே இருக்கு, எதையோ யோசிக்கிறோம், எதையோ செய்யறோம், ஒரு போக்கஸ்டா இருக்க முடியல, இதை கவலைக்குள்ளேயே மாட்டிட்டு இருக்க மாதிரி அந்த சக்கரத்துக்குள்ளேயே சுழல் சுழன்று கொண்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் ஒரு சிலருக்கு வரும். இந்த வருஷத்துல உங்க ஹெல்த்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இந்த வருடம் வந்து மேக்சிமம் இல்லத்தரசிகளால குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில நிகழ ஆரம்பிக்கும். சோ அதை நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஓவராலா அந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சுபத்துவமான மாற்றங்கள் உண்டு. துலாமுக்கு வந்து பார்த்தோம்னா ஐந்தாம் இடம் மட்டும் பாதிக்கப்படுது, வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கு. எனவே பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், மனம் சம்பந்தப்பட்ட விஷயம், புத்தி சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் உறவு சார்ந்த விஷயம், இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பு இருக்கும். பூர்வீக சொத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டு போகும். மற்றபடி எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க, எல்லாத்தையும் நகர்த்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். தனலாபம் சிறப்பா சப்போர்ட் பண்ணுது. தண்ட விரைய செலவை சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். செலவு தொடர்ச்சியா இருக்கும். அதனால செலவை வந்து தண்டமா மாத்திராம அதை சுபமா மாத்திக்கிறது நல்லது. அடுத்து இந்த வருஷத்துல எந்த தெய்வத்தை வணங்குறது சிறப்பு அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த வருஷத்துல குலதெய்வ வழிபாடுடைய அந்த குறை இருக்கு அப்படிங்கிறதுனால குலதெய்வத்துடைய அந்த வழிபாட்டை அதிகப்படுத்திக்கிறது சிறப்பு. முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிடுங்க. இல்ல ஏதாச்சும் தடை தாமதம் வந்துட்டு போகலாம். முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த வருஷத்துல திருநள்ளாறு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க. திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானை வணங்கி வர்றது சிறப்பு. ஏன்னா சனி தான் உங்களுக்கு யோகர், நாலு ஐந்துக்கு அதிபதியா வருவார். அவர் ஆறுல இருக்காரு, பலவீனமா இருக்காரு. எனவே சனி பகவான்கிட்ட போயிட்டு உங்களுக்கு இருக்கிற குறைகள், கவலைகள், பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு ஒரு விடுதலையை கொடுப்பா அப்படின்னு ஒரு வேண்டுதலை போட்டு வாங்க. குறிப்பா சனிக்கிழமையில திருநள்ளாறு போயிட்டு எல் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபட்டு வர்றது சிறப்பு. சோ முடிஞ்சவங்க போங்க. முடியல அப்படின்னாக்கா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயம் போயிடுங்க. சிவன் வழிபாடு இந்த வருஷத்துல உங்களுக்கு ஏற்றதை கொடுக்கும். அடுத்து இந்த வருஷத்துல தெய்வ வழிபாட்டை தவிர வேற ஏதாச்சும் பிராக்டிக்கலா வழிபாடு ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னா காகத்துக்கு உணவு வைங்க. காலையில எழுந்து குளிச்சுட்டு சமைச்சிட்டு காகத்துக்கு உணவு வைக்கிறது சிறப்பு. வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு வைங்க. அதுவும் இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு புண்ணியத்தையும் ஒரு ஏற்றத்தையும் பெற்றுக் கொடுக்கும். ஸோ இந்த வழிபாடுகளையும் இந்த பரிகாரங்களையும் நீங்க செய்து வரும்போது இந்த வருடம் மேலும் செழிப்படைந்து உங்களுக்கு அதீதமான சுபத்துவ மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறந்த புத்தாண்டாக அமையட்டும். சிறந்த வளர்ச்சியும் சிறந்த மாற்றத்தையும் ஒரு மன மகிழ்ச்சியோட பயணிக்கக்கூடிய ஆற்றலையும் இந்த வருடம் நம்ம எல்லாருக்குமே சிறப்பான முறையில கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். வாழ்த்துக்கள். மேலும் இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இது உங்களுடைய ஜனனகால ஜாதக அடிப்படையிலையும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தசா புக்தி அந்தரம் இந்த கால்குலேஷன் அடிப்படையிலையும் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள்ல ஒரு சில டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்பு அதிகபட்சமா இருக்கு. எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, இப்போ என்ன தசை நடக்குது, உங்களுக்கு யோக தசை நடக்குதா அவயோக தசை நடக்குதா, அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களையும் நீங்க உங்க ஜனனகால ஜாதகத்தோட சேர்த்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்கள் பனிரெண்டு ஸ்தானத்துல அமர்ந்தா என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை தருவாங்க அப்படிங்கிற ஒரு பொது பலன் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது உங்களுக்கு astrology ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்க ஜாதகத்தை வச்சுட்டு அதை நீங்க உங்க கூட எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா அது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான பொது பலன் அப்படிங்கிறது டீட்டெயிலா ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்கோம். அதுல உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அந்த வீடியோவும் பாருங்க. அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. மீண்டும் இன்னொரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.